நீங்க வந்து சமுதாயத்துல திருநங்கைகளை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு உங்க கண்ணோட்டத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்களை இப்படிதான்ப்பா பாக்குறாங்க.
டிரான்ஸ்ஜெண்டரை வந்து இந்த கடைக்கு போய் காசு கேட்கறதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்த உடனே இப்
ஆமா, நான் ரொம்ப கேவலமா ஃபீல் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு. எனக்கு நான் நான் ஏர்போர்ட்ல அ பாத்ரூம் போறேன்.
தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறதா நீங்க சொல்றீங்க. வந்து என்ன சொல்றது, இந்த கை தட்டி காசு வாங்குறது, காசு இல்லைன்னு சொன்னா சட்டையை புடிச்சு அடிக்கிறது பண்றாங்க தானே?
இருக்குப்பா. ஒரு சில பேரால அது வந்து தப்பு சொல்ல முடியாதுல்ல. அப்ப எத்தனை ஆண்கள்
உம் உம். இப்போ உங்களை வந்து ஒரு ஆண் கல்யாணம் பண்றதுனால இப் இது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த பையனை பெத்த அம்மா அப்பா வந்து எப்படி வந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஐயோ நம்ம புள்ளையோட குழந்தைய பார்க்க நம்மளுக்கு முடியலையே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்ல.
கண்டிப்பா அதெல்லாம் இருக்கும். இல்லாமலாம் இருக்காது.
எல்லாருக்கும் வணக்கம். the shakila சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு அம்மா இல்ல, ஊருக்கு போயிருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்ம சேனல்ல தான் ரெகுலரா வீடியோவே போடுறது இல்லையே, அதனால அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அதனால அம்மாவோட ஃபர்ஸ்ட் பொண்ணான தங்கம்மை இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். எப்படி தங்கத்தை கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் வந்து நம்ம தி shakila அம்மா சேனல்லையே வந்து இன்டர்வியூ இவங்க எடுத்திருப்பாங்க மத்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே. ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு செலிபிரிட்டியா நம்மளோட ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவங்கள நான் பேட்டி எடுக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு பக்கம் ஒரு பக்கம் லைட்டா பொறாமையா தான் இருக்கு. ஓகே, வாங்க அவங்கள welcome பண்ணலாம். Welcome தங்கம்,
welcome செல்லக்குட்டி.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது நீங்க ரொம்ப சூப்பரா தான் இருக்கீங்க. படம் வேற ரிலீஸ் ஆகி சூப்பரா ஓடிட்டு இருக்கு. நீங்க அதுல ஆக்ட் பண்ணிருக்கீங்க. நாங்க வந்து ஒரு இப்போ ஒரு செலிபிரிட்டி தங்கத்து கூட உட்காந்து பேசுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கம்.
எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அம்மாவோட சேனல்ல நான் தான் நிறைய இன்டர்வியூ எடுத்திருப்பேன்.
கரெக்ட், அதுதான் இப்ப கேட்க வந்தேன்.
ம், ம்.
எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா நீங்க வந்து அம்மாவோட சேனல்ல டூ இயர்ஸ் பேக்கா டூ இயர்ஸ் பேக் வந்து நீங்க வந்து சமைச்சு எடுத்துட்டு போயிட்டு ஆர்டிஸ்டுங்களுக்கு கொடுக்கறது, அப்புறம் நீங்க இன்டர்வியூ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம். ஆமா.
இதே அம்மா சேனலுக்கு நீங்க இப்ப செலிபிரிட்டியா வந்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஏன்
நான் கேள்வி கேட்டேனே, இப்போ ஒருத்தங்க நம்மள கேள்வி கேட்கும்போது நான் எப்படி ஆன்சர் பண்ண போறேன்றது
அப்படி கிடையாது. நீங்க வந்து இப்போ ஒரு ஒரு லெவல் வந்து அதிகமா போயிருக்கீங்க, ஒரு ஸ்டெப் அஹெடா போயிருக்கீங்கன்னு நினைச்சு நீங்க சந்தோஷம் தானே படணும்.
சந்தோஷம் இருக்கு ஒரு பக்கம். ஆனா நான் கேள்வி கேட்டு பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி கேட்க போறாங்கன்னும் போது கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒரு கேள்வியும் இல்லை. நம்ம ஒரு ஜாலி மீட்டப்பா தான் இதை நம்ம வந்து பேச போறோம். ஓகேவா? இப்ப வந்து நீங்க நடிச்ச ஒரு படம், அதாவது ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலுமே, ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல ரொம்ப ஈஸியான வாய்ப்புகள் யாருக்கும் ரொம்ப பெருசா கிடைக்கிறது இல்ல. அதுவும் பொதுவா திருநங்கைகளுக்கு.
கண்டிப்பா.
ஓகேவா? ஒரு சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் எதுலயுமே வந்து ஒரு ஈஸியான வாய்ப்பை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு யாரும் கொடுக்க போறது இல்லையா? ஸோ நீங்க பண்ண எல்லா பேடியும் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா shakila அம்மாவோட பொண்ணா உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதானா இல்ல நான் வந்து ஆடிஷன் போனேன்னு நீங்க சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா. அந்த படத்துல எனக்கு Vanitha Vijaykumar அக்காவுடைய மூவில நடிக்கிறதுக்கு ஆ மம்மி மூலியமா தான் அந்த சான்ஸ் கிடைச்சது. இருந்தாலுமே மம்மி என்ன சொன்னான்னா, ஆடிஷன் போ. அவள ஆடிஷன் வை.
ம்
அவ நடிக்க மாட்டா. அவ ஒரு கேமரா முன்னாடி ரொம்ப வெட்கப்படுவா, சிரிப்பான்னு சொன்னாங்க.
ம் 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 ஓ
அதனால நீ ஆடிஷன் வச்சு அவ எப்படி ஆக்ட் பண்றான்னு பார்த்து சான்ஸ் குடுங்க அப்படின்னு மம்மி தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க.
ஓகே, அப்படியே டைரக்டா ஆடிஷன் போ, நீங்க செலக்ட் ஆனா ஓகே, இல்லைன்னா ஓகே அப்படிங்கிற ஒரு இதுல.
ஆம். ஆமா. இல்ல. ஆமா.
ஓகே, இப்போ வந்து தொடர்ந்து உங்களுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, நீங்க போய் தியேட்டர்ல போய் பாத்தீங்களா?
பார்த்தேன், பார்த்தேன்.
எப்படி இருக்கு உங்களோட, அதாவது நீங்க பெரிய ஸ்கிரீன்ல நீங்க வரீங்க, அது அந்த ஒரு மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஓ! ஆமா. எல்லாருமே எனக்கு ஃபோன் கால்ஸ், வீடியோஸ்லாம் பண்ணி ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருந்தது உண்மையாவே.
ஓ நைஸ்.
With First movie but தியேட்டர்ல ரிலீஸ் ஆனது.
okay. ம் ம் ம்
ரொம்ப ஹேப்பியாவே இருக்கு.
Super super. அப்ப நீங்க படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்குமே ஓகே தான்.
என் இல்ல ஃபுல்லாவே நல்லா இருக்கு.
ஓவராலாவே படம் நல்லா இருந்துச்சு இல்லையா?
இதுவும் மம்மி ஃப அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க வனிதாவுடைய அம்மாவா.
ம்.
பட் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா
நெறைய படம் ஃபுல்லாவே மம்மி தான் இருப்பாங்க அதுல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
இந்த மாரி ஒரு கேரக்டர் அம்மாக்கு அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அப்ப பார்த்திருக்கேன் உங்களை. இப்ப திடீர்னு வந்து நான் வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல, எதையோ ஒரு நிஜமாவே வந்து ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரினா நம்ம கூட இருந்தவங்க ஒரு திருநங்கையா வந்து இந்த சொசைட்டில நடமாடுறதே ஒரு கஷ்டமான விஷயமா நான் நினைக்கிறேன். என்னோட புரிதல் அப்படி. நீங்க வந்து சமுதாயத்துல திருநங்கைகளை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு உங்க கண்ணோட்டத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்களை இப்படிதான்ப்பா பாக்குறாங்க, எங்களை இல்லப்பா எங்களை அப்படி பாக்குறாங்க, நீங்க எப்படி அதை வந்து
மக்கள் கண்ணோட்டத்துல இருந்து இன்னும் பாதி பேர் மாறவே இல்ல. இப்போ வரைக்குமே ஆமா.
இன்னும் பழைய மாதிரியே தான் இருக்காங்க.
அப்படியே தான். இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல ஓகே. இப்போ இப்ப என்கிட்ட நல்லா பேசுறாங்கன்னா, நான் shakila அம்மாவுடைய பொண்ணு அப்படின்ற ஒரு ஒரு சின்ன சின்ன இன்டர்வியூல தெரியும்.
ஆமா
அதனால நம்ம கூட ஜாலியா சோஷியலா பேசுறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ஆனா ஒரு சில மக்கள் எங்க டிரான்ஸ்ஜெண்டர வந்து இந்த கடைக்கு போய் காசு கேட்கிறதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்த உடனே இப்பவும் அந்த ஒரு கேவலமா பார்க்கறது, அவங்க கிட்ட பேசாம இருக்கிறது, அவங்கள அவாய்ட் பண்றது, இதெல்லாம் இப்பவும் இருக்கு.
ஆமா. ம் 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 இருக்குதான்.
ஆமா. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருக்கு. முன்னாடி பழைய காலத்து மக்கள்லாம் வந்து அத ஏத்துக்க மனசு இல்ல. இப்போ வரைக்குமே டிரான்ஸ்ஜெண்டர்னா அவங்க இப்படிதான் அப்படின்றது அந்த கண்ணோட்டத்துல மட்டும் தான் பார்க்குறாங்க. அதுல மாத்திக்க முடியல.
ஆஹ் shakila அம்மா பொண்ணு இல்லாம அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மாதிரி ரொம்ப இல்ல இதனால நான் ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு எனக்கு, அந்த அந்த ஒரு மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப நான் ரொம்ப கேவலமா ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு. எனக்கு நான் நான் ஏர்போர்ட்ல அ அ பாத்ரூம் போறேன். அதாவது ஒரு லேடீஸ் பாத்ரூம்ல நான் போறேன்.
ம்.
அப்போ நான் ஒரு இந்த ட்ரெஸ்ல தான் போறேன். நான் ஜென்ட்ஸ் ட்ரெஸ்ல கூட போல. அது உள்ள போம்போது நம்மளயே ஒரு மாரி கேவலமா, எளக்காரமா பார்க்குறாங்க.
ம், ம்.
அது எனக்கு ஆ அது ஏன் அது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஏர்போர்ட்ல.
ஃபீல் பண்ணேன் நானு. ஏன் இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. பட் நான் டிரான்ஸ்ஜெண்டர் தான். இருந்தாலுமே நான் வந்து ஒரு பெண்ணா மாறிட்டேன்ல.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டி தனியா வச்சீங்கன்னா நான் நீங்க ஏன் அதுல போக போறீங்க இல்லையா?
அதுதான் அது அந்த யாருமே ஏற்படுத்தி குடுக்கல.
இப்போ நான் ஏன் இதை வந்து ரொம்ப அழுத்தமா கேக்குறேன் அப்படின்னா, நம்ம அந்த ஃபுட் டெலிவரி பண்றாங்கல்ல, ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி ஆட்கள், அவங்களுக்கு வந்து தனியா ஏசி இது மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
சோ எல்லாரும் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் எல்லாரும் நல்லது செய்யணும்னு சொல்லிதான் வந்து முதல்வர் அவர்களும் வந்து அரசாங்கமும் பாடுபடுறாங்க, அது நம்மளுக்கு தெரியுது. ஆனா இந்த மாதிரி திருநங்கைகள் அப்படின்னு இந்த மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு வரும்போது மட்டும் ஒரு பாரபட்சம் பாக்குறது ஏன், எதனால அப்படி பாக்குறாங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அதுதான் சொல்றேனே, மக்கள் எதுவுமே மாத்திக்க மாட்றாங்களே.
இல்ல, நிறைய விஷயம் உங்களுக்காக மா மாத்தி இருக்காங்க கவர்மெண்ட் வந்து.
ஆ சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ நம்ம முதல்வர் அவரு கூட வந்து பாத்ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு ரெண்டு, மூணு இடத்துல பாத்ரூம்லாம் இருந்தது. அத கரெக்ட்டா பராமரிக்கல.
ம், ம், ம்.
அதுக்கான ஒரு சில இடத்துல இருந்தா போதுமா? எல்லா இடத்துலயுமே அது இருக்கணும்.
ஏர்போர்ட், மால்ஸ், தியேட்டர்ஸ் எல்லாம் வந்து இப்ப பொதுவான இடங்கள்ல எல்லாருமே பொதுவா போற விஷயம்.
ம். ஆமா.
சோ அங்கெல்லாம் வந்து கம்பல்சரி இருக்கணும்.
ஆனா அத அத கேட்டா, நாங்க ஏன் உங்கள பிரிக்கணும்? நீங்க தான் லேடீஸ் ஆயிட்டீங்களே அப்படின்றாங்க.
ஆனா லேடிஸ் பாத்ரூம்ல போனாதான் நீங்க ஒரு மாதிரி பாக்குறீங்களே.
ஆ அதுல போம்போது அதுல எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அத சொன்னா அத ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
அதுக்கு நீங்க தனியா டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஒரு பாத்ரூம் வச்சுட்டா பிரச்சனையே இல்லையே. யாரும் நம்மள எதுவும் கேட்க போறதில்ல.
ம், ம், ம்.
நம்ம பாட்டுக்கு போப்போறோம், வரப்போறோம். யாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
L G B T Q the pride walk அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்ல நடந்துட்டு இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்லயும் நடக்குது இல்லையா?
ஆமா.
இது இது வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்கான ஒரு விஷயம் தானே. நீங்க வந்து இல்ல எங்களை இன்னும் புரிஞ்சுக்கலன்றீங்க. அப்படி நாங்க சுத்தமா புரிஞ்சுக்கல, சில பேர் புரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த வாக்குக்கே வந்து பெர்மிஷனும் கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப நீங்க அந்த அளவுக்கு நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா அப்ப உங்க சமுதாயம் முன்னேறுதுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா முன்னேறிட்டு தான் இருக்கு. இன்னும் நல்லா இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும்னு எனக்கும் ஆசை தான்.
ஓகே, இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும், இன்னும் உங்களை பத்தின விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசா தெரியணும் அப்படிங்கிறது.
ஆமா, ஆமா. பெருசா தெரியணும்.
மற்ற இடங்கள்ல, அதாவது நான் சொல்றது வந்து வெளிநாட்டுல, அங்க வந்து திருநங்கைகளை வந்து ஒரு எப்படி சொல்றாங்க, ஒரு தனி ஒரு ஆளா பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
நம்ம சென்னையில இல்ல நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த புரிதல் இல்லையா சரியா மக்களுக்கு?
இப்போ ரீசென்ட்டா நானும் மம்மிலாம் பேங்காக் போயிருந்தோம்.
ம்.
அங்க கூட வந்து நெறைய டிரான்ஸ்ஜெண்டர நான் மீட் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
ஆனா அவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
ஆனா நம்ப எல்லாருமே எல்லாம் சொ ஜாலியா பேசுறாங்க. அவங்க எல்லா மக்கள் கூடயுமே ஒத்துமையா இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சோசியலா இருக்காங்க.
ஆமா.
ஓகே.
அது ஏன் இங்க அது இல்ல? அதுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது மக்கள்கிட்ட? இப்போ ஒரு நான் ஒரு ஏரியால இருக்கேன், வீடு வாடகைக்குன்னா, அந்த ஏரியா ஃபுல்லா என்ன தெரியும்.
இல்லையா? அப்போ தங்கம்னா என்ன? அவங்களோட கேரக்டர் என்ன? அப்படின்னு தெரிஞ்சு எல்லாம் நல்லா பழகுவாங்க. அவங்க வீட்டு ஃபங்ஷன்லாம் என்ன கூப்பிடுவாங்க, போறோம், வரோம், எல்லாமே இருக்கும். அந்த மாரி ஒவ்வொரு திருநங்கையுமே இருக்காங்க ஒவ்வொரு ஏரியால. அப்போ அந்தந்த ஏரியாக்குள்ள எல்லாமே ஒத்துமையா இருக்காங்க.
ஆமா.
ஆனா அந்த ஏரியாக்குள்ள இல்லாதவங்க மக்கள் வந்து இப்போ வரைக்குமே தப்பான கண்ணோட்டம்.
தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறதா நீங்க சொல்றீங்க. வந்து என்ன சொல்றது, இந்த கை தட்டி காசு வாங்குறது, காசு இல்லைன்னு சொன்னா சட்டையை புடிச்சு அடிக்கிறது, இப்படி இல்லாம சில திருநங்கைகள் பண்றாங்க தானே.
ஆ. இருக்குப்பா. ஒரு சில பேரால அத வந்து தப்பு சொல்ல முடியாதுல்ல. அப்ப எத்தனை ஆண்கள் தப்பு பண்றாங்க, எத்தனை பெண்கள் தப்பு பண்றாங்க இல்லையா?
ம் ம் ம். கரெக்ட்.
அதெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப எல்லா ஆண்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல.
முடியாது முடியாது.
எல்லா பெண்களையும் நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அதனால ஒரு சில திருநங்கை தப்பு பண்றதுனால எல்லாருமே தப்பானவங்க கிடையாது.
ஆமா. இப்
யாரோ ஒருத்தவங்க தப்பானவங்க இருக்காங்கன்னா, அத நாங்க பேசுறோம். நாங்க அத எப்படி பண்ணணுன்றத கொண்டு வந்து அத சொல்லி திருத்துறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒரு கொலை பண்றாங்கன்னா, ஒரு பெண்ணு ஒரு ஒரு பையன கொலை பண்றாங்கன்னா, இப்போ வரைக்கும் அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா. கண்டிப்பா.
அதுக்கான தண்டனை யாரும் கிடையாது. கரெக்ட்டா குடுக்குறதில்ல. ஒரு ஆண் வந்து ரேப் பண்றான், ஒரு பொண்ண கற்பழிக்கிறாங்க அப்படின்னும்போது, அவங்களுக்கு ஏன் கரெக்ட்டான தண்டனை குடுக்க மாட்றீங்க? அதெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்துட்டு தானே இருக்கு.
குடுக்கறது. கண்டிப்பா.
அது ஏன் அத ஏன் நீங்க மாத்த மாட்றீங்க? அப்ப நீங்க ரொம்ப நல்லவங்க. அப்ப நாங்க வந்து ரொம்ப கெட்டவங்க.
இல்ல, இது வந்து கெட்டவங்க நல்லவங்கன்றது இல்ல. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான்.
தப்பு தான்.
இப்ப பெண் வந்து ஒரு ஆணை கொலை பண்றதும் தப்பு தான்.
ம்.
வரதட்சணை கொடுமைன்னு ஒரு பெண்ணு தற்கொலை பண்ணி அந்த தற்கொலைக்கு தூண்டுறதும் ஒரு தப்பு தான். சோ தப்பு வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடங்களையும் நடக்குது.
ஆமா.
நாங்க இப்போ தப்பு பண்றதுனால பெண்களை யாரும் மொத்தமா பெண்களை ஒதுக்கிறது இல்ல, புரியுதுங்களா?
ஆமா. நீங்க ஆமா.
ஆண்கள் தப்பு பண்றது எல்லா ஆண்களையும் நாங்க ஒதுக்கிறது இல்ல. ஆனா திருநங்கைகள்னு வரும்போது மட்டும் ஏன் அப்படி ஒதுக்குறாங்க? அது எதனாலன்னு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கோபம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. எப்படி இல்லாம இருக்க முடியும்? அவங்க தப்பு பண் நீங்க தப்பு பண்ணா ஏத்துக்கிறீங்க.
உம்
அப்ப நாங்க தப்பு ஏதோ ஒரு சில விஷயத்துல தப்பு பண்ணிட்டா, எல்லாருமே கீழ்த்தனமா தான் பார்க்கறது.
ஒருத்தர் பண்ற தப்புனால மொத்தம் அந்த சமுதாயமே தப்புன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தப்பு.
ஆமா. அத அத மாத்திக்கங்கன்னு தான் நான் சொல்றேன்.
கரெக்ட்டுங்களா? அதுதான். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி எங்களோட ஷேர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா. ம்.
ஆஹ் உங்களோட பர்சனல், இப்ப நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஃபேமிலி பத்தி.
ஃபேமிலி பத்தினா அப்பா, அம்மா, ரெண்டு தங்கச்சி, நானு.
ம். Okay okay ஓகே
அம்மா கூட தான் இருக்கேன். அம்மா கூட ஷூட்டிங் போயிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு பர்சனல் லைஃப்ல அந்த லவ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
இருக்கு.
இருக்கு.
ஒரு எட்டு வருஷமா லவ் பண்ணேன்.
ஆஹ் கல்யாணம் அந்த மாதிரி ஏதாவது ஐடியா?
கல்யாணம் இருக்கு. பட் அவருக்கு கல்யாணம் ஆகப்போது.
இப்ப நீங்க ஒரு திருநங்கை, ஒரு ஆணை வந்து நீங்க விரும்புறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அவங்க ஹஸ்பண்ட் சொல்லி ஒரு சொசைட்டில கொண்டு வந்து காட்டுறீங்க.
ஆமா.
இது எப்படி வந்து சாத்தியம்? நீங்க வந்து ஒரு ஒரு ஆணுடைய வாழ்க்கையை வந்து ஒரு சக மனிதருடைய வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதா அது இல்லையா?
அது எப்படி நீங்க கெடுக்குறீங்கன்னு சொல்வீங்க?
ஆமாங்க. இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா ஒரு குழந்தை பிறக்கும், அந்த ஒரு பரம்பரை, அந்த ஒரு குடும்பம் வந்து அப்படியே மேம்படும், வாரிசு இருக்கும். இப்போ உங்களை வந்து ஒரு ஆண் கல்யாணம் பண்றதுனால இப் இது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த பையனை பெத்த அம்மா அப்பா வந்து எப்படி வந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஐயோ நம்ம பிள்ளையோட குழந்தைய பார்க்க நம்மளுக்கு முடியலையே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்ல.
கண்டிப்பா அதெல்லாம் இருக்கும். இல்லாமலாம் இருக்காது. இப்ப நான் ஒருத்தர லவ் பண்றேன்னா, அவரு என்ன லவ் பண்றாருன்னா, எங்களுக்குள்ள எவ்ளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். என் அவரு எனக்கு எவ்ளோ புடிச்சிருக்கும், அவருக்கு என்ன எவ்ளோ புடிச்சிருக்கும்.
உம்
அப்ப நெறைய விஷயங்கள் நாங்க பேசியிருப்போம், பழகியிருப்போம்.
என்னுடைய ஃபீலிங் கூட அவரு புடிச்சு ஏத்துக்கிட்டு இருக்கலாம்.
இல்ல உங்களோட புரிதலின் பேர்ல நீங்க ரெண்டு பேர் வந்து ஒண்ணா இருந்தீங்க.
ஆ. சேர்ந்து வாழ்றோம். ஆமா.
ஓகே. அதெல்லாம் ஓகே. பட் திருமணம் ஆ திருமணம், குடும்ப உறவு அப்படின்னு வரும்போது இது எப்படி சாத்தியம்னு நான் கேக்குறேன்.
குழந்தன் ஆ. ம். சாத்தியம் ஆவாது தான். ஆனா இருந்தாலுமே தப்பா எடுத்துக்காதீங்க. நெறைய பெண்கள், ஆண்கள் கல்யாணம் ஆவுது. குழந்தை பெத்துக்காம இப்பவும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இல்லையா? இன்னொரு குழந்தைய அடாப்ட் பண்றாங்க.
ம், ம்.
அந்த குழந்தையோட சேர்ந்து ஃபேமிலியோட ரன் பண்றாங்க.
ம், ம், ம்.
இப்ப நாங்களும் அந்த மாரி கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு குழந்தைய அடாப்ட் பண்ணோம் அடாப்ட் பண்றோம். நாங்க வாழ்றோம் தான். இருக்கோம். அந்த மாரி டிரான்ஸ்ஜெண்டரும் இருக்காங்க கல்யாணம் ஆயிட்டு.
இருக்காங்க, இருக்காங்க.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அது எப்படி சாத்தியமாகுன்றீங்க?
இல்ல, இல்ல. எப்படி சாத்தியமாகும்னா, ஒரு தனிப்பட்ட முறையில நான் கேட்கிறேன். தனிப்பட்ட முறையில ஒரு ஆணோட வாழ்க்கைய நம்ம கெடுக்கிறோம் அப்படிங்கிறது இல்லையான்றது தான் என்னோட கேள்வி. இப்போ நீங்க ஒருத்தவங்கள லவ் பண்றீங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறீங்கன்னா, அவங்க வீட்ல வந்து இத எப்படி ஏத்துப்பாங்க?
ஏத்துக்க முடியாதுதாம்மா. கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. ஆனா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை பெத்துக்கணும்னா அத ஏத்துப்பீங்க. நாங்க லவ் பண்ணி ஒண்ண ஒண்ணா வாழ்ந்தா அத நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
நாங்க ஏத்துப்போம். எப்படின்னா வந்து இப்ப நாங்க கல்யாணம் பண்ணிட்டு <tsk> ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் நடக்கும்.
ம்.
எங்களால வந்து இப்ப சில பெண்களுக்கு வந்து குழந்தை பிறக்க பெத்துக்க முடியாது. அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லைன்னா, ஆம்பளைங்களுக்கு ஏதாவது சில ப்ராப்ளம் இருக்கலாம். அத மீறி வந்து அப்ப நாங்க தத்தெடுக்கிறோம் லீகலா. அது வந்து சமுதாயம் ஏத்துக்கும். ஆனா ஒரு திருநங்கை வந்து ஒரு ஆண் மகனை வந்து கணவன்னு சொல்லி பப்ளிக்ல கொண்டு வர்றத நாங்க ஏத்துக்க முடியாது சமுதாயம்.
அது ஏத்
இதுதான் வந்து இந்த சமுதாயம். அதை தான் நான் சொல்ல வரேன்.
அப்படியே நாங்க கல்யாணம் பண்ணி வாழணும்னு நெனச்சா, நீங்க வாழ விட மாட்டீங்களே!
ஆமா, அதுதானே, அதுதான் பொதுநலம்.
<chuckles>
இது வந்து சுயநலம் இல்ல, இது வந்து பொதுநலம். நீங்க எங்களை கேட்டீங்கன்னா நாங்க சொல்லுவோம், இது வந்து ஆமாங்க, இது எப்படிங்க சாத்தியம்? இதுதான் வந்து எங்களோட புரிதல்.
ஏங்க நீ இப்போ நயன்தாரா மேம்க்கு குழந்தை பெத்துக்க முடியல. ஏன் பெத்துக்கல அவங்க? ஏன் அவங்க அடாப்ட் பண்ணணும்?
அவங்களுக்கு பெத்துக்க முடியாதுன்னு சொல்லி தானே அவங்க சர்டிபிகேட் வாங்கி அடாப்ட் பண்ணிருக்காங்க.
அப்ப எங்களாலயும் பெத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு சர்டிபிகேட் வாங்கி ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிப்பேன்.
அதுக்கு நீங்க ஏன் கணவர்னு ஒருத்தர் ஒரு ஆணோட வாழ்க்கையை கெடுக்குறீங்க? அதுக்கு நீங்க ஒரு குழந்தைய டைரக்டா தத்தெடுத்து நீங்க வளர்த்துட்டு போயிடலாமே. எத்தனையோ அனாதை குழந்தைகள் இருக்காங்களே, ஏன் கணவரை வச்சுதான் குழந்தைகளை வளர்க்கணுமான்னு கேக்குறேன் நானு.
அப்படியுமே தத்தெடுத்து வளர்த்தாலுமே, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம், நீ ஒரு அ திருநங்கையோட குழந்தை, உங்கள தத்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்வீங்க. அப்புறம் ஒரு பொட்டையோட குழந்தை அப்படின்னு அந்த குழந்தை வளரும்போதே, அந்த குழந்தைய காயப்படுத்தி கஷ்டப்படுத்துவீங்க. இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் இருங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்க வளர்ற குழந்தைக்கே சொல்றீங்களே தவிர, ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு ஒரு ஆண் மகனோட வாழ்க்கையை வந்து கெடுத்து போறீங்க.
ஆமா. சரி. இதுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு திருநங்கையோட இது லைஃப் கெடுக்குறோம். ஒரு ஆணோட லைஃப்ப கெடுக்குறோம்னு உங்களுக்கு இதுதான் தெரியும்.
ஒரு ஆணோட லைஃப. ஆமா, எங்களோட புரிதல், எங்களோட புரிதல் அது.
ஆனா நான் சரி நெறைய திருநங்கைங்கள ஆண்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க லவ்வருக்கு அது தெரியுமா?
ஆ தெரியாது, நாங்க கேள்விப்பட்டது இல்ல.
அது தெரியாது. இப்ப நானே அத தான் பண்றேன்.
ஓ,
நானே நான் எட்டு வருஷம் லவ் பண்ண பையனுக்கே, என்னுடைய ஃபேமிலி சர்க்கிள்லயே ஒரு பொண்ண பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஓகே.
புரியுதுங்களா?
எதனால?
எதனால? நீங்க சொன்ன கேள்வியால தான். எதுக்கு அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு. குழந்தை வரணும்.
அப்போ நான் கேட்டது கரெக்ட் தானே?
<chuckles> கரெக்ட்டான கேள்வி தான். இப்ப நான் எடுத்த முடிவுமே அதுதான்.
ம்.
ஏன்னா, அவனுக்கும் ஒரு குழந்தை லைஃப் வேணும் அப்படின்னும்போது, நம்ப இப்படி ஆயிட்டோம்.
ம், ம், ம்.
நம்ப அப்பா, அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க?
நீங்க எப்படி ஆயிட்டீங்க எனக்கு புரியலையே.
நான் எப்படி ஆயிட்டேன்னா, நான் ஒரு ஆணா இருந்தா இந்நேரம் கொ கல்யாணம் ஆகி குழந்தை பொறந்திருக்கும். இப்ப அவன் ஒரு நல்ல பையன்.
இல்லையா? அவன் ஒரு பையன். அவன ஏன் நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம கூட வச்சுக்கிட்டு, ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணி அத வளர்த்துக்கிட்டு எதுக்கு இதெல்லாம்? நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி என் மனசுலலாம் தோணுச்சு. அதனால நான் இப்ப என்ன பண்றேன்னா, அவனுக்கே என் வீட்டு ஃபேமிலியிலேயே ஒரு பொண்ண பார்த்து, இப்ப என்கேஜ்மெண்ட்லாம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கல்யாணம் ஆகப்போகுது அவருக்கு. பட் அந்த குழந்தை குடும்பம் பார்க்கும்போது எனக்கு ஹேப்பியா தான் இருக்கும். அதனால எனக்கு சந்தோஷம் தான். இந்த மாரி எல்லா திருநங்கையுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அது யாரும் பெருசா நீங்க அது வெளியில வராதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
பேசுறது இல்ல, தெரியறது இல்ல. அது அததான் நான் சொல்றேன் அதை தான் நான் சொல்றேன்.
ஏன் ஒரு ஆணோடைய லைஃப்ப வேஸ்ட் பண்றீங்க?
இப்ப கேட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து என்னன்னா என்னோட தனிப்பட்ட கருத்து இல்ல. ஒரு பப்ளிக்ல எப்படி வந்து உங்களை பாக்குறாங்க, உங்களை எப்படி நடத்துறாங்க, இது வந்து எனக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து இப்போ shakila அம்மாவோட பழகுறோம், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருநங்கைகள்.
ம்.
இப்போ நானுமே வந்து அதுல ஒரு ஆள். எல்லாரையுமே வந்து எனக்குமே வந்து நான் பாக்குறேன், ரெண்டாவது தடவை பார்த்தா வந்து அவங்களுக்கு வணக்கம் சொல்றேன். ஸோ அவங்களோட வலிகள் என்ன, அவங்க எப்பேற்பட்ட விஷயம்லாம் வந்து பப்ளிக்ல வந்து அவங்க வந்து அனுபவிக்கிறாங்கன்றது எனக்கும் புரியும். அசால்ட்டா வந்து டிவி முன்னாடி வந்து உக்காந்துக்கிறது, யூடியூப்ஸ்ல வந்து சில வீடியோஸ்லாம் பாக்குறது, இல்ல வந்து வேற தப்பான வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஆஹ் இவங்கெல்லாம் அப்படிதான் அப்படின்னு ஒரு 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 புரிதலை வந்து இவங்களே உண்டாக்கிக்கிறாங்க. இவங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
புரியுது. ம்.
ஆனா நிஜத்துல வெளியில வந்து பாத்தீங்கன்னா வேற லைஃப் இருக்கு. நிஜமாவே திருநங்கைகளுக்கு வந்து நைட் லைஃப்னு ஒண்ணு இருக்குதான், இல்லைன்னு நானுமே மறுக்க மாட்டேன், நானுமே பார்த்திருக்கேன், நீங்களும் ஒத்துக்கிறீங்க தானே. ஆனா திருநங்கைகளுக்கு மட்டுமா நைட் லைஃப் இருக்கு? நான் கேக்குறேன், ஏன் ஆண்களுக்கு இல்லையா நைட் லைஃப்? ஈசிஆர் சைட் போய் பாருங்க, பெண்களுக்கு இல்லையா நைட் லைஃப்? எல்லாருக்கும் எல்லா விஷயமும் இருக்கு.
கண்டிப்பா.
சோ அதை புரிஞ்சுக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தான் நான் வந்து உங்களை வச்சு புரிய வைக்கணும்னு நம்ம வந்து ட்ரை பண்றோம்.
ம்.
புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் அவங்க பிரச்சனை. ஆனா நீங்க கடைசியா சொன்ன விஷயம் வந்து நிஜமாவே உங்க பேர்ல மட்டும் தங்கம் இல்ல, உங்க மனசுலயும் நீங்க தங்கம்னு எங்களுக்கு நிரூபிச்சிட்டீங்க. சூப்பர் தங்கம். அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நீங்க என்ன பண்றீங்க?
ஒர்க்குன்னா அம்மா கூட ஷூட் போறது தான்.
ஓகே, இல்ல இந்த படத்துக்கு அப்புறம் ஏதாவது நீங்க படம் ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா?
அத
படம் பண்றீங்களா?
இன்னும் இல்ல.
இன்னும் இல்ல. உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து இப்ப நிறைய நிறைய துறைகள்ல வந்து சாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ஆல்மோஸ்ட் முதல்ல இருந்தே சாதிச்சுட்டு இருக்காங்க.
<clears throat>
இப்ப வந்து என்னன்னா எண்ணிக்கைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இத இதை வந்து நீங்க எப்படி சந்தோஷமா எடுத்துக்கிறீங்களா, இல்ல இன்னும் நாங்க வளரணும், எங்களுக்கு இன்னும் வந்து நிறைய இது வேணும் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல. இப் இப்பவே சந்தோஷம் தான். இன்னும் நெறைய பேர் டாக்டர் ஆனா, வக்கீல் ஆனா, போலீஸ் ஆனா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏதோ ரெண்டு பேரு வக்கீலா இருக்காங்க, ரெண்டு பேர் டாக்டரா இருக்காங்க.
ஆமா, அந்த எண்ணிக்கைகள் வந்து அதிகமாகணும்
அதுக்கா ஆ அந்த வச்சு ஒரு சில பேர் சொல்றாங்க. இன்னும் நெறைய பேர் நாங்க எண்ணிக்கையில ஜாஸ்தியாயி காமிச்சோமா, இதெல்லாம் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. அதுக்குண்டான
இல்ல இப்ப நான் ஒரு இப்ப கூட காலேஜ் ரீசென்ட்டா ஒரு அ டிரான்ஸ்ஜெண்டர் காலேஜ் போறாங்க.
ஆமா ஆஹ் அதுதான் சொல்ல வந்தேன். ஆமா, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தானே.
ஆ இப்ப அங்க போம்போது அவள திருநங்கையா பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு ஃபிரெண்ட்ஸாவும், ஒரு காலேஜ் ஸ்டூடண்ட்டாவும் தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா. காலேஜ்ன்னு வரும்போது எல்லாமே அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்துரும்.
அப்போ என்ன ஆகும்னா, அதில சேஞ்ச் ஆகும் எல்லாமே. அவங்க பேசுறதா இருக்கும், நடவடிக்கையா இருக்கட்டும், வெளியில போறதா இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் ஆகும்.
ம் ம்
அந்த மாரி எல்லா இடத்துலயுமே மாத்திக்கிட்டாங்கன்னா, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ம் அந்த மாதிரி எல்லாருமே வந்து மாறணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா.
ஒரு காலேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு இளைஞரோட ஒரு ஒரு பெண்ணோட ஒரு தொடக்கம், லைஃபோட தொடக்கம் வந்து காலேஜ்ல தான் ஸ்டார்ட் ஆகும்.
<clears throat> இதுல மெயின் என்னன்னா, அப்பா அம்மாவுடைய பாதி தப்பான விஷயங்கள் இருக்கு.
ம், ம், ம்.
அப்பா அம்மா பண்ற தவறால தான் நான் இப்ப வீட்ட விட்டு வெளிய வந்துர்றோம். இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது.
ஓகே. அதாவது திருநங்கைகளுக்கு.
ஆமா. இப்படி பண்ணக்கூடாது, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னும்போது, நம்மளால அப்படி இருக்க முடியல.
ஓகே, ஓகே.
அதனால வீட்ட விட்டு வெளிய வந்ததுக்கப்புறம் வேற எங்க போ முடியும்?
ம், ம்.
நம்ம ஒரு திருநங்கை தேடி தான் போறோம் இல்லையா?
ம், ம்.
அங்க போம்போது அங்க படிப்பு இதெல்லாம் கெட்டு போயிடுது.
ம், ம், ம். ம், ம், ம்.
வேஸ்ட்டா போகுது. படிக்க முடியல. இல்லையா? அதனால நீங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாவே டிரான்ஸ்ஜெண்டர் வெளிய போக வாய்ப்பு இல்லல்ல.
கண்டிப்பா. அவங்களே வச்சு வளர்த்தாவே அவங்க ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆ வச்சு வளர்த்துட்டு ஒரு காலேஜ் அனுப்பலாம், ஸ்கூல் அனுப்பலாம். நீங்க அத பண்ணி ஒரு வேலைக்கு அனுப்பலான்னும்போது, அவங்களுக்கும் ஒரு மனசு ரீதியான விஷயங்களும் பாதிக்கப்படாது. சந்தோஷமா இருப்பாங்க. அது எல்லாமே பண்றது பேரண்ட்ஸால தான். நாங்க வீட்ட விட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் நல்லா பார்த்துக்கிறாங்கன்னும்போது, வேற எ வேற என்ன தொண இருக்கு?
பேரண்ட்ஸ்.
ஒரு ஆண் வீட்டுக்கு போ முடியும், பெண் வீட்டுக்கு போ முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்க போய் கண்டிப்பா திருப்பியும் இதே தான் தப்பா தான் பேசுவாங்க. தப்பா இருக்குமேன்றதுக்காக நம்ம போறதில்ல. ஆனா ஒரு திருநங்கை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்மள பார்த்துக்கிறாங்க. நம்மளுக்கு புடிச்ச ட்ரெஸ்ஸும் வாங்கி தராங்க. நம்மளுக்கு புடிச்ச சாப்பாடு, நமக்கு புடிச்ச இடத்துக்கு கூட்டு போறாங்க. இந்த ஹேப்பியான லைஃப் கிடைக்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது? படிப்ப பத்தி நம்ம மறந்துர்றோம்.
மறந்துடுறீங்க.
ஆனா இப்ப இருக்கிற டிரான்ஸ்ஜெண்டர்லாம் வந்து நெறைய பேர் இப்ப எனக்கே ஒரு பொண்ணு இருக்கான்னா, அவள படிக்க வைக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன்.
உங்க நீங்க அடாப்ட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பா அடாப்ட் ப இல்ல எனக்கு அப்படி அடாப்ட் பண்ணேன்னா, கண்டிப்பா படிக்க வைக்கணும்.
ஓகே. பண்ணனா. ஓகே.
அவள பெரிய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு தான் எனக்கும் ஆச.
ம், ம், ம்.
இப்ப இருக்கிற திருநங்கைகள் அதையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
நெறைய பேர்.
பார்த்தேன். அ ரீசென்ட்டா கூட பார்த்தேன்.
இப்ப முன்ன விட எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப வீட்டுக்கு புதுசா ஒரு திருநங்கை வந்தா, அவள உடனே உனக்கு என்ன படிக்கணுமா? நீ என்ன படிச்சிருக்க? இத கேட்டு அவள ஸ்கூல்ல சேர்க்கணுமோ, காலேஜ்ல சேர்க்கணுமோ, அத ஏற்பாடுலாம் பண்ணி நடத்திட்டு தான் இருக்காங்க இப்போ.
இப்போ நீங்க ஆணா இருந்து பெண்ணா மாறுனது தானே திருநங்கை.
ஆமா.
பெண்ணா மாறிட்டீங்க நீங்க. ஏன்னா கடவுளுக்கே இந்த ஒரு இது இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அவராவது பாதி பாதி. ஆனா நீங்க எப்ப உங்களுக்கு அந்த உடம்புல அந்த விஷயங்கள் வந்து சுரக்க ஆரம்பிக்குது, நீங்க ஒரு பொண்ணா உணர்றீங்களோ, அப்பவே நீங்க முழுசா பொண்ணா மாறிட்டீங்க. அது வந்து இது என்னோட புரிதல். இது என்னோட புரிதல், இது என்னோட புரிதல்.
<laughs>
நீங்க ரொம்ப சூப்பரா சமைப்பீங்க. அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
சேனல் பாக்குற எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு எப்ப சமைச்சு கொடுக்க போறீங்க? எகைன் திரும்பவும் எப்ப நீங்க வந்து ஃபுல் ஃபிளெஜ்ல YouTubeல வர போறீங்க?
<laughs> இல்ல, இல்ல. நம்ம அம்மாவோட சேனல்ல இனி நெறைய ஆர்டிஸ்ட்ட வச்சு சமைக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
ம், ம், ம்.
கண்டிப்பா பண்ணலாம்.
ஓகே. நீங்க இப்ப நல்லா சமைக்கிறீங்கல்ல, T V shows, Cook with Comali அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி நீங்க போனா என்ன?
Cook With Comali போலாம். அது ஒரு ஷோ மட்டும் தான் பண்ண முடியும். நெக்ஸ்ட் சான்ஸ் கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே.
அப்படி இல்லையே, நீங்க குக் பண்ற விதத்தை பார்த்து மாஸ்டர் ஷெஃப்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி வேற வேற லெவல் நம்ம அதுலயும் போலாம்ல.
ம்.
ட்ரை
அப்படிலாம் கிடைச்சா கண்டிப்பா போறேங்க. மிஸ் பண்ண மாட்டேன்.
ஓகே. பிக் பாஸ் கூப்பிட்டா போவீங்களா?
போலாங்க. அதுல நான் நானா இருக்க முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுல வந்து நெறைய பொய் சொல்லணும். நெறைய நடிக்கணும். <chuckles> எனக்கு அதெல்லாம் கண்டிப்பா வரவே வராது.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு?
<laughs> அம்மா கூட சேர்ந்து இந்த பொய் சொல்ற விஷயம் என்னான்னே தெரியாது எனக்கு.
ஓகே. அம்மா கூட சேர்ற யாருக்குமே பொய், அந்த என்ன சொல்றது, திருட்டுத்தனம் இதெல்லாம் எதுவுமே வராது.
<laughs> அவங்க கிட்ட ஒரு விஷயத்த மறைக்கணும் அப்படின்னா, அதெல்லாம் மறைக்கவே முடியாது. மம்மி இத சொல்லக்கூடாதுன்னா, அடுத்த நிமிஷமே அத சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா, அவங்களுக்கு அதெல்லாம் மறைக்கவே தெரியாது.
மறைச்சு வச்சு ஆ
பொய் சொல்லவும் தெரியாது.
அவங்க யா- யார் என்ன கேட்டாலும் ஓப்பனா சொல்லிடுவாங்க. அதனால அம்மா கிட்ட இப்போ வரைக்குமே அந்த நல்ல பழக்கத்த நான் கத்து வச்சிருக்கேன்.
Super, super. அப்ப அவங்க பொண்ணுன்றதை நீங்க நிரூபிச்சுட்டே வரீங்க ஒரு ஒரு விதத்துலயும்.
ஆமா. <laughs>
கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஆஹ் நம்ம இன்டர்வியூ பார்த்த வியூவர்ஸும் வந்து ப்ரே பண்ணுவாங்கன்னு நான் வந்து இனிமே ரொம்ப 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 thanks நீங்க வந்ததுக்கு.
கண்டிப்பா.
உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணதுல நான் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் சீரியஸாவே. திருநங்கை அப்படின்னு நானே சொல்லக்கூடாது, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
<laughs>
உங்க கூட வந்து எஸ்பெஷலி உங்களோட ஆட்கள் வந்து நிறைய இடத்துல நிறைய பெருசா வரணும், நிறைய சாதிக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து அம்மா கூட சேர்ந்து எந்த மாதிரியான சப்போர்ட்னா கூட நாங்க பண்ண தயாரா இருக்கோம். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா புரிதல் இல்லாத சில பேர் புரிஞ்சுக்கிறதுனால மட்டும்தான் நீங்க வந்து பின்னடைவுல இருக்கீங்களே தவிர மத்தபடி வந்து உங்களோட தாட் இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நானே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் ஏன்னா எனக்கு அந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
முன்னுக்கு வரல. ஆமா.
ஸோ இதுதான், இது நிறைய பெண்கள் கிட்ட இல்ல, நிறைய ஆண்கள் கிட்ட இல்ல, ஆனா உங்களுக்கு வந்திருக்குல, ஹேட்ஸ் ஆஃப். அதனால ஓகே, அடுத்த வாரம் அம்மா வந்துடுறாங்களா இல்லையான்னு தெரியல, இல்லைன்னா நான் யார் கூட வந்து பேச போறேன்னு காத்திருந்து பாருங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.